ஏன் சாம்பியன்ஸ் ட்ராஃபிலேருந்து தான் வெளியே போயிட்டீங்க, கடைசி மேட்ச்லையாவது நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுப்பீங்கன்னு பார்த்தா இப்படி திணறிட்டு இருக்கீங்க. இப்படி வந்து இங்கிலாந்தை பார்த்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு அவங்களோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப மோசமாக இருந்துச்சுங்க. இன்னைக்கு இங்கிலாந்துக்கும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் நடக்கிற மேட்ச்சில் இங்கிலாந்து தான் டாஸ் வின் பண்ணி ஃபஸ்ட்டு பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, கான்ஃபிடென்ட்டாக பேட்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க, இவங்களோட பேட்டிங் அதிரடியாக இருக்க போகுது, பிலிப் சால்ட்டும் பென் டக்கெட்டும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட போகிறாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு அதிரடி காட்டினது இங்கிலாந்து இல்லைங்க, சவுத் ஆஃப்ரிக்கா பவுலரு மார்க்ரோ ஜான்சன் தாங்க. மனுஷன் ஸ்டார்டிங்லேருந்தே விக்கெட் எடுத்து பட்டாய கிளப்பிட்டாரு. இவரோட ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே பிலிப் சால்ட்டோட விக்கெட்டை வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த விக்கெட் தான் எடுத்தாருன்னு பார்த்தா இவரோட அடுத்த ஓவர்லேயே சாமி ஸ்மித்தோட விக்கெட்டே எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் டக்கெட்டாக நின்று விளையாடுவாருன்னு பார்த்தா டக்கெட்டோட விக்கெட்டே இவர் வந்து தூக்கிட்டாரு. மனுஷன் அடுத்தடுத்து விக்கெட் எடுத்து 3 விக்கெட்டை வந்து எடுத்து பட்டையை கிளப்பியிருந்தாரு. இதை வந்து பார்த்தவொடனே சரி பின்னாடி வர பேட்ஸ்மேன்ஸாவது யாராவது உருப்படியான ஆட்டத்தை வெளிப்படுத்துவாங்கன்னு பார்த்தா கேசவ மகாராஜ் இருந்துக்கிட்டு, எப்பா நீ மட்டும் தான் 3 விக்கெட் எடுப்பியா, நானும் ஹாரி ப்ரூக்கோட விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு ஹாரி ப்ரூக்கோட விக்கெட் வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் வந்து ரூட்டு மட்டும்தான் ஒரு உருப்படியான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அவரோட விக்கெட்டையும் மல்டர் வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் சவுத் ஆஃப்ரிக்கா மாற்றி மாற்றி விக்கெட் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இதனால இன்னைக்கு இங்கிலாந்து ரொம்ப மோசமாக 39வது ஓவர்லேயே 179 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இப்போ இங்கிலாந்து இவ்வளோ ஒரு மோசமான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தனால சவுத் ஆஃப்ரிக்கா இதெல்லாம் எங்களுக்கு சப்பா மேட்ரு சால்ட் வாட்டர்னு சொல்லி இந்த 180 ரன்னை அசால்ட்டாக சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்போ இது மூலமாக சவுத் ஆஃப்ரிக்கா அஃபீஷியலாக செமிஃபைனலுக்கு போயிட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி என்ன வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா, இங்கிலாந்து வந்து இந்த மேட்சை 270 ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணாங்க அப்படின்னா ஆப்கானிஸ்தான் செமிஃபைனலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இங்கிலாந்தோட பேட்டிங்கை பாருங்கள், அவங்க அடித்ததே 200 ரன்னு கூட அடிக்கலை. அந்தளவுக்கு ஒரு மோசமான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டாங்க. இதனால வந்து இப்போ சவுத் ஆஃப்ரிக்கா செமிஃபைனலுக்கு வந்து போயிட்டாங்க. இப்போ இந்த மேட்சை சவுத் ஆஃப்ரிக்கா ஈஸியாக வின் பண்ணி இந்த குரூப்பில் எப்படியும் ஃபஸ்ட்டு பிளேஸாக சவுத் ஆஃப்ரிக்கா வந்து பிடிச்சிருவாங்க. இப்போ பவுலிங்கில் மரண மாசான பர்ஃபார்மன்ஸை சவுத் ஆஃப்ரிக்கா வந்து கொடுத்துருக்காங்க. பேட்டிங்கில் என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்து எவ்வளோ சீக்கிரம் இந்த மேட்சை முடிக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சவுத் ஆஃப்ரிக்காவோட பவுலிங்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.